அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. சூரியனின் தேர்பாதை வடதிசையில் மாறும் உத்தராயண காலத்தின் ஆரம்பமே தை மாதம் முதல் நாள். இது மிகவும் புண்ணியமான காலம் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. உயர்வான இந்த மாதத்தில் பல தலங்களில் சிறப்பான பூஜைகள் பல நடக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை அளிக்கும் தை மாதத்தின் முதல் நாளான இன்று ஆண்டாள் திருப்பாவை பாசுரத்தின் 30வது பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி தொல் பாவை பாடி அருளவல்ல பல்வளையை நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்க. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்புக்குரிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகே என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாது பாவை நோன்பு நோர்க்கு அருள் புரிவாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் 30வது பாடலை இனி நாம் காணலாம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையா சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றையணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் இரண்டு மால் வரைந்தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய்.
தேவர்களுக்காக அமிர்தம் எடுக்கும் பொருட்டு அலை வீசுகின்ற கடலை கடைந்தவன் கண்ணன். கேசி என்னும் அசுர குதிரையை கொன்றதால் அவனுக்கு கேசவன் என்னும் உட்பெயரும் உண்டு. இவன் நிலவு போன்ற முகமுடைய பெண்கள் போய் வணங்கி அங்கு அவனது அருளை பெற்றார்கள். இவ்வரலாற்றை பசுமையான தாமரை மலர் மாலைகள் தொடுக்கும் பெரியாழ்வாரின் கோதையாகிய நான், அதாவது ஆண்டாள் சங்கத் தமிழாள் ஆகிய 30 பாடல்களில் அழகாக கூறியிருக்கிறார்கள். இந்த 30 பாசுரங்களையும் தவறாமல் ஓதுபவர்கள் 4 தோள்களையும் சிவந்த கண்களையும் அழகான முகத்தையும் உடைய திருமாலின் பறை என்ற அருள் பெற்று என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இதுவே திருப்பாவை 30வது பாசுரத்தின் பொருளாகும். கடலுக்குள் இருக்கும் அமுதத்தை எடுத்து பகவான் தேவர்களுக்கு கொடுத்தான். இப்படிப்பட்ட மாதவனை சந்திரன், அதாவது பிறை போன்ற திருமுகத்தை கொண்டவர்களும் சிறந்த ஆபரணங்களை அணிந்த ஆயர்குல பெண்கள் அவனை போற்றி புகழ்ந்து பறையென்ற ஒலிக்கருவியையும் கைங்கரியத்தையும் கேட்டு பெற்றார்கள். அதை எப்படி பெற்றார்கள் என்பதை srivalliputhur இல் அவதரித்த பெரியாழ்வாரின் திருமகளான ஆண்டாள் அருளி செய்த சங்கத்தமிழ் மாலையாகிய திருப்பாவை 30 பாசுரத்தையும் விடாமல் பக்தியோடு பாராயணம் செய்பவர்களுக்கு அந்த மாயக்கண்ணனாய் இருக்கும் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பதை இப்பாசுரங்களில் மிக அழகாகவும் சிறப்பாகவும் கூறியிருக்கிறார்கள். நோன்பு என்ற சாக்கை முன்னிட்டு நாங்கள் அவனிடம் சென்றோம். ஆனால் ஆண்டாள் திருப்பாவை பாசுரத்தின் உண்மையான நோக்கமே அவனது திருவடிகளை பற்றுவது மட்டுமே. இதுவே ஆண்டாள் திருப்பாவை பாசுரத்தின் உட்பொருள் ஆகும். திருப்பாவை என்பது ஆண்டாள் நமக்கு அருளிய வரம். இதை கூட்டாக பாராயணம் செய்தால் எங்கும் எப்பொழுதும் திருவருள் கிட்டும் என்ற உறுதியையும் ஆண்டாள் நமக்கு தருகிறாள். இதுவே ஆண்டாள் திருப்பாவை பாசுரத்தின் சாராம்சம் ஆகும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.